இறந்தவர்கள் என்று எண்ணாதீர்கள். அவங்க வந்து என்கிட்ட உசுரோட தான் இருக்கிறாங்க, ரிசுக்களிக்கப்பட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, இது தெரிஞ்சுக்கிறீங்க நல்லா சொல்றான். இது எதற்காக அல்லாஹ் இறக்குனானா, அந்த அந்த சொர்க்கத்துல பறவை வடிவத்தில் இருக்கிற தியாகிகள் வந்து இது உலகத்துக்கு தெரியணுமே, தெரிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆசைப்படும் போது கூட அல்லாஹ் என்ன செய்யல, போய் சொல்லி பத்து நிமிஷம் வந்துருங்கன்னு சொல்லல, சொல்லிட்டு வரலாம்ல. அப்படி சொல்லாம என்ன செய்யறான், இந்த மெசேஜ் அங்க சொல்லணும் தானே நான் பாத்துக்கிறேன், நீங்க இங்கே இருங்க, வந்துட்டு போவே இயலாது, வந்துட்டு என்ன செய்ய மாட்டேன், அது உடவுல மாட்டேன், நீங்க பேசாம இங்க இருக்க வேண்டியதுதான், மெசேஜ் நான் பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த Quran வசனத்தை அல்லாஹ் இவ்வளவு தெளிவா இருக்குத. ஊர் ஊரா சுத்துறாங்கன்னு சொல்றாங்களே, ஏர்வாடியில ஒருத்தர் சயீத் இப்ராஹிம் ஒலியுல்லாஹ், அவர் ஷஹீத் தான், பாண்டிய மன்னனோட போரிட்டு மூத்தா போயிட்டாராம். மூத்தா போனாலும் ஷஹீத் இல்லையா, அதனால அவர் சுத்திட்டு இருக்காராம். அவர் ஷஹீத் உயிரோடு இருக்கிறாரு, அவர் செத்துலாம் போகல, உயிரோடு இருக்கிறார். அதுதான் பேய் விரட்டுறதுக்கு அங்க போறோம், நோய் நீக்கிறதுக்கு அங்க போறோம், செல்வத்தை கேட்டு அங்க போறோம், அங்க போய் தங்குறோம். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அவர் சாவல, உசுரோட. இந்த அர்த்தமா? அது இல்லைன்னு தெளிவா இருக்கா இல்ல, வரமாட்டான்னு இருக்கா இல்லையா? அவர் உண்மையான ஷஹீதா இருந்தார், அவர் நோக்கத்தை பொறுத்தான் ஷஹீத் தீர்மானிக்க முடியும். அவர் உண்மையில அல்லாஹ்வுக்காகத்தான் அந்த களத்துல இறங்கி இறந்திருப்பார் என்று அல்லாஹ் கருதினால் நிச்சயமா அவர் இங்கே இல்ல. அவர் உண்மையில ஷஹீதா இருப்பாரே ஆனால் அவர் எங்கே இல்ல, நிச்சயமா ஏர்வாடியில கிடையாது, உலகத்துல எங்கேயுமே அவர் கிடையாது, பூமியில இந்த மண்ணுலகத்துல எங்கேயுமே கிடையாது. அவர் ஷஹீதா இருப்பாரே ஆனால் அவர் இருக்கிற இடம் சொர்க்கத்துல, பச்சை நிறத்து பறவை கூட்டுக்குல்ல. திரும்பி வர்றதுக்கு ஏர்வாடி வரைக்கும் போயிட்டு வரேன்னு அவர் கேட்டிருந்தால் கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருக்க மாட்டான், பர்மிஷன் கொடுத்திருக்க மாட்டான். இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து இது எங்க இருக்குன்னா அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு, முஸ்னத் Ahmed ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சஹீஹுல் புகாரியில ஒரு சம்பவம் வருகிறது. புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, ஹாரிசா பின் சுராக்கா அப்படிங்கிற ஒரு தோழருடைய தாயார், ஹாரிசா பின் சுராக்கா ஒரு ஆள் வந்து அவரு பத்ர் போர்ல கொல்லப்பட்டார். ஹாரிசாங்கிற ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, பத்ர் போர்ல கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட உடனே அவங்க அம்மா வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மகன் இப்ப எங்க இருக்கான்னு சொல்லுங்க எனக்கு கேட்கிறாங்க. பத்ர்ல கொல்லப்பட்டாரு. கொல்லப்பட்ட மகன் வந்து அவர் வந்து ஜன்னத்துல இருப்பாரே ஆனால் நான் அதை சபுரா நான் ஏத்துக்கிறேன், சொர்க்கத்துல தான் இருப்பார் என்று இருக்குமே ஆனால் நான் என்ன செய்யல, கவலைப்படலை, இழந்ததுக்காக நான் கவலைப்படலை, நான் அதை சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் வேற மாதிரி இருந்தாருன்னா சொல்லிக் கொடுங்க, நான் அவருக்காக அழுது அழுது துவா செய்கிறேன், அவருக்காக வேண்டி நான் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல அழுது அழுது நான் அவருடைய பாவ மன்னிப்புக்காக நான் பிரார்த்தனை செய்யணும், அந்த மெசேஜ் எனக்கு சொல்லுங்க. என்னுடைய மகன் ஹாரிசா கொல்லப்பட்டுட்டார, அவர் சொர்க்கத்தில் இருந்தாருன்னா அதையும் சொல்லிக் கொடுங்க, இல்ல சொர்க்கத்துல இல்ல, அவர் ஒழுங்கா ஜிஹாத் பண்ணல, அல்லாஹ்வுடைய நல்ல நோக்கம் இல்ல, அதனால தண்டிக்கப்படுறாரு இருந்தா அதையாவது சொல்லிக் கொடுங்க, நான் அழுது அவருக்காக துவா செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அம்மா கேட்கிறாங்க. இன்கான ஃபில் ஜன்னதி சபர்த்து, அவர் சொர்க்கத்தில் இருப்பாரேயானால் சபர் செய்து கொள்கிறேன். இன்கான கைரதாலிக்க இஜ்தஹத்து அலைஹி ஃபில் புகா, அது இல்லாம வேற மாதிரி இருந்தாரேயானால் நான் அழுதழுது மன்றாடுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா உம்ம ஹாரிசா, ஹாரிசாவுடைய தாயே, ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன கேட்ட, எங்க இருக்கான்னு கேக்குறியா? இன்னஹா ஜினானுன் ஃபில் ஜன்னா ஓ இன்னபுனக அஸாபல் ஃபிர்தௌஸல் அலா. எங்க இருக்காருன்னு கேக்குறியா? அங்க ஏராளமான சொர்க்கங்கள், ஒரு சொர்க்கம் ரெண்டு சொர்க்கமா இருக்குது, நிறைய சொர்க்கங்கள் இருக்கிறது. உன் மகன் எங்க இருக்கிறாருன்னு கேட்டா அசாபல் ஃபிர்தௌஸல் அலா, ஜன்னத்திலேயே உயர்ந்த தரஜா வந்து ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொல்றோம் இல்லையா? ஃபிர்தௌஸ் என்பதுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அவர் அடைந்து விட்டார். நீ என்ன இப்படி கவலைப்படுற? அவர் இருக்கிற இடம் எங்க? ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் என்று பெருமானார் அடைந்து விட்டார்னு சொல்றாங்க. அடைந்து விட்டார்னா என்ன அர்த்தம்னு கேட்டா இது இந்த அர்த்தம், பறவை வடிவத்தில் அந்த உயிர் அங்க போய்விட்டது, ஃபிர்தௌஸை திறந்து விட்டான் அல்லாஹ், ஓடும். யாருக்கு? சுகதாக்களுடைய உயிர்களுக்கெல்லாம் ஜன்னத்தில், ஜன்னத்துனா பல ஜன்னத்திற்கு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை திறந்து விட்டு இதுல போய் நீங்க வேண்டியது என்ன செய்யுங்க, யூஸ் பண்ணிக்கிறீங்க, நல்லா சந்தோஷமா இருங்க என்று அல்லாஹ் அனுப்பி விட்டான் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து இது எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து சொர்க்கத்துல வேற விதமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் கபரு கிடையாது. ஆனா உடனே போயிட்டாங்கல்ல, அங்கதான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க, அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள் வந்து அவங்க வந்து கண்டிப்பா என்ன இல்ல, இந்த உலகத்தில் இல்ல, இந்த உலகத்துக்கு அவங்க வரமாட்டாங்க, அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு எந்த தொடர்பு இல்லை என்பதுதான் சரியான. இதெல்லாம் விளங்கி இருந்தோம்னா இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணாங்கன்னா நம்ம கேள்வி கேட்டுடலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் இதுக்கு விளக்கி இருக்குமோ, நீ ஏன்டா அர்த்த இஷ்டத்துக்கு அர்த்தம் செய்யறேன்னு கேட்கணும். அல்லாவே விளக்கி தான் என்னன்னு அர்த்தத்தை விளக்குறான். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட வேற சகாபாக்கள் கேட்டு விளக்கிட்டு போயிட்டாங்க. யாருக்கு? அவங்களுக்கு சந்தேகம், நமக்கு வந்து சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்குது, கேட்டாங்க, விளக்கியாச்சு. மர எதுக்கு நீ வேற அர்த்தம் செய்யற அப்படின்னு கேட்கணும். அப்ப சுகதாக்களுடைய உயிர்களை பற்றி உள்ள நிலைமை இது. சுகதாக்கள் இல்லாம சஹீது இல்ல, சாதாரண மனிதர்கள், அதுல பரீட்சையில தேர்னவங்க இருப்பாங்க, ஃபெயிலானவங்க இருப்பாங்க. அதாவது நல்ல ஓரளவுக்கு மார்க் வாங்கி முன்கர் நங்கீர் கேள்வி கேட்பாரு இல்லையா, அதுல தேர்னவங்க இருப்பாங்க, அதுல தேராம ஃபெயிலா போனவங்க இருப்பாங்க. இவங்களுடைய உயிர்கள் எந்த நிலையில இருக்கும் அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு அந்த சுகதாக்கள் விஷயத்தை தெளிவாக்கிறீங்க. மற்றவர்களுடைய உயிர்கள் நிலை என்னன்னு சொன்னா Hadhees ல வந்து இரண்டு விதமாக வருகிறது. அதை பற்றி சில Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, அவங்களுடைய உயிர்களும் ஒரு சொர்க்கத்தில் உள்ள மரத்தில் தான் தொங்கிக் கொண்டு இருக்கும். சொர்க்கத்துடைய மரத்தில் என்ன செய்யும், பறவை வடிவத்தில். ஆனா சுத்தி திரிஞ்சு சொர்க்கத்துக்குள்ள போய் சாப்பிடும் வரல, இருக்கும்னு ஒண்ணு வருது அந்த உயிர்கள். அதே நேரத்தில் என்ன வருதுன்னு கேட்டா, கபருக்குள்ள எழுப்பி வைப்பார்கள், கேள்வி கேட்பார்கள், இறைவன் யாருன்னு கேட்பார்கள், அவர் ரிப்ளை சொல்லுவாரு. சொன்ன உடனே என்ன செய்வாங்க, வந்து அவருக்கு என்னென்ன சொர்க்கத்துல கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்து காட்டப்படும். பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிருவாரு. அவர் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னு சொல்லுவாரு. எல்லாம் என்ன செய்வான், அதெல்லாம் கிடையாது, பேசாம தூங்க கொண்டுருவான். தூங்கி கொண்டிருக்கிறார்கள் வருது. ஒரு பக்கம் எடுத்தா கபருக்குள்ள உயிரோட இருந்து தூங்கிட்டு இருக்கிறார்கள் Hadhees இருக்கிறது. அவங்களுடைய உயிர்கள் அல்லாஹ் எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்யறான், அவன் கைவசத்துல வைத்துக் கொண்டு அவங்கள அந்த சொர்க்கத்துல வந்து மரத்துல சொர்க்கத்தில் உள்ள மரங்கள்ல தொங்கிக் கொண்டிருக்கிற மாதிரி அவர்களை அமைத்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்ப இதை நம்ம வந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் விளங்கிறேன், முரண் மாதிரி உங்களுக்கு தெரியும். ரெண்டையும் இணைத்து விளங்க இணைக்கும் பொழுது நமக்கு ஒரு புது அழகான ஒரு கருத்து ஒண்ணு கிடைக்கும், குழப்பம் இல்லாத ஒரு தெளிவு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விளங்கிற என்னன்னு கேட்டா, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். புகாரியில வரக்கூடிய ஒரு Hadhees இது, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு இந்த ரெண்டு நம்பர் கொண்ட Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, அல் அப்து இதா உலிய ஃபீ கப்ரிஹி, ஒரு அடியானை கபரில் வைத்த உடனே, ஒரு மனிதனை அவனுக்குரிய அடக்கத்தலத்துல வைத்து விட்டு, வல்லா வதஹப அஸ்ஹாபுஹு, அவனுடைய தோழர்கள் எல்லாம் சென்ற பிறகு, அடக்கணவங்க அடக்க வந்தாங்கல்ல, கபூர்ல வைத்து விட்டு அடக்கிய அஸ்ஹாபுகள் தோழர்கள் எல்லாம் திரும்பி சென்ற உடனே, ஹத்தா இன்னஹு யஸ்மோ கரஅனி ஆலிஹிம், அவங்களுடைய செருப்பு சத்தத்தை எல்லாம் அது கேட்கும். இந்த கபூர்ல உள்ள ஆளை வச்சுட்டு நகர்வாங்கல்ல, நகரும் போது நடந்து போவாங்கல்ல, நடந்து போகும்போது சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் கீழே கேட்குமா? கபூர்ல அடக்கப்பட்ட ஒருத்தருக்கு என்ன செய்யும், அந்த செருப்புடைய சத்தத்தை எல்லாம் கபூர்ல உள்ளவர் கேட்பாரு. அந்த நேரத்தில் அத்தாஹு மலக்கானி, இரண்டு வானவர்கள் அவரிடத்திலே வருவார்கள். ரெண்டு மலக்கு அங்க வருவாங்க. வந்து அக்அதாஹு, ரெண்டு ரெண்டு பேரும் அவரை எழுப்பி உட்கார வைப்பார்கள். ஃபயகூலானி, அந்த ரெண்டு பேரும் அவர்கிட்ட கேட்பாங்க, மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முகமதுங்கிறாங்களப்பா அவரை பத்தி நீ என்ன கருதி கொண்டிருந்தாய்? இந்த உம்மத்துக்கு உள்ள கேள்வி. மற்ற உம்மத்தா இருந்தா அந்தந்த நபியை சொல்லி கேட்பான்ல, மூசா பத்தி நீ என்னப்பா நினைக்கிற, ஈசாங்கிறாங்களப்பா என்ன நினைக்கிறேன். அந்தந்த உம்மத்துகளுக்கு அவங்கவுங்க யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உம்மத்துல போய் இதை கேட்டா அவர் முகமது பத்தி என்ன தெரியாதுவார். யார்கிட்ட கேட்க முடியும்? முகமதுடைய உம்மத்துக்கு தான் முகமதை பத்தி கேட்க முடியும். அப்ப அல்லாஹ் கேட்பானா, மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாரே அவரை பத்தி நீ என்ன சொல்லி கொண்டிருந்தாய்ன்னு கேட்கப்படுமா? கேட்ட உடனே நல்லடியாரா இருந்தா ஃபயகூலு அஷ்ஹது அன்னஹு அப்துல்லா, அவர் அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் வ ரசூலுஹு அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தேன். உலகத்துல வாழும் பொழுது அவர் அல்லாஹ்வுடைய அடியார் நான் நம்பி இருந்தேன், அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பி இருந்தேன் அப்படின்னு சொன்ன. அவ்வளவுதான் கொஸ்டின். புகார்ல வர்றது இந்த ஒரு கொஸ்டின் தான், மற்ற மற்ற Hadhees ல வேற கொஸ்டின் வருது. இதை கேட்ட உடனே யுகாலு, அவருக்கு சொல்லப்படும், உன்னுர் இலா மகாதிக மினன் நார், நீ கெட்டவனா இருந்தால் உனக்கு நரகத்துல என்ன கிடைக்கும் என்று பார். நீ நல்லவன் ஆயிட்ட, நீ மாத்திரம் கெட்டவனாய் இருந்தேன்னு வை, உனக்கு என்ன கிடைக்கும் என்று பார். அப்படி ஒரு காட்சி எடுத்து காட்டுவாங்களாம். காட்டினா அந்த நரகத்துல இல்ல அவ்வளவு வேதனைகளும் காட்டப்படுமா. நம்ம கெட்டவனா இருந்தா இதுதான் நம்ம கிடைத்திருக்கும், பாத்துக்கிட்டியா? நீ மாத்திரம் உலகத்துல கெட்டவனா வாழ்ந்து இருந்தேன்னு வை, இந்த ரிப்ளை சொல்லியிருக்க மாட்டேன். சொல்லலன்னு வை, உனக்கு என்ன கிடைச்சிருக்கு, இதோ பார் உனக்கு கிடைக்க இருந்ததை பாருன்னு சொல்லி அப்படி ஃபர்ஸ்ட் நரக நரகத்துக்கு காட்டப்படுமா. இதுதான் இதுக்கு நம்ம போக இருந்தோம் அப்படின்னு பிரமிக்கும் பொழுது இப்போது பார் அல்லாஹ் வந்து அதற்கு பதிலாக உனக்கு மாற்றி தந்திருக்கிற சொர்க்கத்தை பார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். உடனே சொர்க்கத்தை அப்படி எடுத்து காட்டப்படும். அதுல இவனுக்கு என்ன சொர்க்கம் கிடைக்க இருக்குமோ நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு அந்த சொர்க்கமும் அதுல உள்ள பாக்கியங்கள் எல்லாம் அப்படியே அபுதல கல்லாஹு பிஹி மக்காதம் மினல் ஜன்னா, ஜன்னத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து உனக்கு ஒரு இருப்பிடத்தை அல்லாஹ் இதோ ஏற்படுத்தியிருக்கிறான், மாற்றி தந்து விட்டான் அப்படின்னு சொல்லி நல்லடியாருக்கு சொல்லப்படும். அப்புறமேல என்ன செய்யப்படும்னா, எராகுமா ஜமியா, ரெண்டையும் அவன் பார்ப்பான். நம்ம கெட்டவனா இருந்தா போற இடம் தான் இருக்குது, நம்ம நல்லவனா இருந்தா போற இடம் தான் இருக்கு. ரெண்டையும் காட்டினவனே ரெண்டையும் பார்ப்பான். இவ்வளவுதான் புகார்ல வருது. அம்மல் காபிரு அவில் முனாஃபிக்கு, காபிரு முனாஃபிக்கு இவங்க எல்லாம் இருக்காங்களே, உள்ள உள்ளத்துல நம்பாமல் வாயளவில் மட்டும் நம்பியதா சொன்னவர்கள், வெளிப்படையாகவே Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று டிக்ளேர் பண்ணவர்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, லாதிரி, இவரை பற்றி என்னப்பா கேட்க, முகமதை பற்றி என்ன சொல்றேன்னு சொன்னா எனக்கு தெரியாத, ஆனா யார் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிடுவானா. குந்தா கூழு மாய கூழு நாஸ், மக்கள் என்ன சொன்னாங்க அதை சொல்லிட்டு இருந்தா நான் அவரை வந்து ஏத்துக்கிறவளாம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவானா. சொன்ன உடனே சம்மட்டியால் அவனை வந்து அடிப்பார்கள். அந்த வானவர் என்ன செய்வாங்க, சம்மட்டியால் அடிப்பார்கள். அடிச்ச உடனே அவன் பயங்கரமாக சத்தமிடுவான். மனித ஜின் இடத்தை தவிர, மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் தவிர அவன் போடுகிற சட்ட சத்தத்தை அருகில் உள்ள எல்லோரும் எல்லா உயிரினங்களும் கேட்கும். பக்கத்தில் உள்ள உயிரினங்கள், அந்த கபருக்கு பக்கத்துல பல்லி, பாச்சான், பூரா, ஆடு, மாடு, கழுதை, குதிரை ஏதாவது நின்றுகிட்டு இருக்குமே ஆனால் அவன் போடுகிற சட்டம் சத்தம் வந்து பக்கத்துல உள்ள உயிரினங்களுக்கு கேட்கும். ஆனால் பக்கத்திலே நம்ம நின்றா நம்ம கேட்காது. பக்கத்திலே ஒரு ஜின்னு நின்றா ஜின்னு கேட்காது, ஜின்னுக்கும் கேட்காது, மனுஷனுக்கும் கேட்காது. அந்த கபருக்கு பக்கத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் அவன் போடுகிற சட்டத்தை கேட்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது Hadhees இல் இருக்கிறது. இதுல என்ன விளங்குது? ஒரு மனிதனுடைய மற்ற மூமின்களுடைய உயிர்கள் வந்து கபரில் தான் இருக்கிறது. விளங்குதுல? இவங்களுடைய உயிர் வந்து அங்க போயிடுச்சு, சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுருச்சு. அவங்க இல்லாம நம்ம போய் இந்த கேள்வியை கேட்டு ஒழுங்கா பதில் சொல்லிட்டோம்னு வைங்க, நம்ம உயிர் வந்து மண்ணறைக்குள்ள இருக்கிறது. எழுப்பி கேள்வி எல்லாம் கேட்கறாங்க இல்லையா, பதில் எல்லாம் சொல்றாரா இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான்னு வருது. இதன் தொடர்ச்சியாக இன்னும் என்ன வருதுன்னா, புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees ல வருது, இதா உகீதல் மூமினு ஃபீ கப்ரிஹி, கபரில மூமின்களை வைக்கப்பட்ட உடனே கேள்வி எல்லாம் கேட்பாங்க. சும்மா ஷஹீத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிடுவானா. நல்லவனா இருந்தா வணக்கத்துக்குரிய என்னப்பா சொல்றேன்னா அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், இது ரெண்டையும் சொல்லிடுவானா. சொன்ன உடனே இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, Quran ல ஒரு வசனம் இருக்குது, யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தி, ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. நம்பிக்கை கொண்ட மக்களை இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அல்லாஹ் வந்து உறுதியான சொல்லை கொண்டு உறுதிப்படுத்துவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அது இதுதான். உறுதியான வார்த்தைகளை கொண்டு மூமின்களை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான்னு சொல்றானே, அது கபரைத்தான் குறிக்கிறது. கபர்ல கேட்கப்பட கேள்வியின் போது நம்ம நல்லவங்களா இருந்தோம்னு சொன்னா அஷ்ஹத் போல்டா சொல்லிடுவோமா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த சொல்லை நம் வாயில் வர வைத்து நம்மை அல்லாஹ் உறுதிப்படுத்தி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ்லையும், அதே Hadhees வந்து முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி பதினேழாவது ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி திருமதியில என்ன வருதுன்னு கேட்டா, இது இன்னும் கொஞ்சம் தெளிவா வருது. ஒருத்தரை அடக்கம் பண்ண உடனே அத்தாஹு மலக்கானி, இரண்டு வானவர்கள் அவரிடத்தில் வருவார்கள். அஸ்வதானி அசரக்கானி, அவர்கள் கருப்பாக இருப்பார்கள், அவர்களுடைய கண்கள் நீல நிறமுடையதாக இருக்கும். நீல நிற கண்களுடைய இரண்டு வானவர்கள் வருவார்கள். நீல நிற கண்கள் பொதுவாக வந்து ஒரு பயத்தை கொடுக்கும். சாதாரண கண்ணு புளு கலரா ஒருத்தர் கண்ணு இருக்குன்னு வைங்களேன், அவன் ஒரு மாதிரி நம்மளை பார்த்தா நம்ம பயம் வரல, அவனுக்கு அந்த தோற்றத்திலே பயம் வரணுமா. அது மாதிரி வருவதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அஸ்வதானி அசரக்கானி, கருப்பு நிறமுடைய நீல நிற கண்களுடைய இரண்டு வானவர்கள் வருவார்கள். யுகாலுலி அஹதிஹிமா அல் முன்கர், ஒருத்தருக்கு பேரு முன்கர், ஒருத்தருக்கு முன்கர் என்ற ஒரு பெயரு, உல் ஆகரு அன்னகீர், இன்னொருத்தர் வந்து நக்கீர். முன்கர் நக்கீர் என்று ரெண்டு பேருக்கும் சேர்த்து பேர் இல்ல, முன்கர்னு ஒரு ஆள், நக்கீர்னு ஒரு ஆள் என்று இரண்டு பெயருடைய இரண்டு வானவர்கள் வருவார்கள். யகூலானி, ரெண்டு பேரும் கேட்பார்கள், மாத்த கூலு பி ஹாதர் ரஜுலி, இந்த மனிதரை பற்றி முகமதை பற்றி என்ன கருத்து கொண்டிருந்தாய் என்று கேட்பார்கள். நல்லடியாரா இருந்தா அவர் சொல்லுவார், ஹு அப்துல்லா, அவர் அல்லாஹ்வுடைய அடியார், வ ரசூலுஹு, அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், வ அன்ன முஹம்மது ரசூலுஹு என்றெல்லாம் அவர் சொல்லுவார். ஃபயகூலானி, அந்த ரெண்டு வானவர்களும் சொல்லுவாங்க, கது குன்னா நஅலமு அன்னக தகூலு ஹக்கதா.